ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான். ஒரு பாத்திரத்தில் கத்திரிக்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி ஒரு நம்பர் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுட்டு உப்பு போட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள்,
கறி மசாலா 1 ஸ்பூன். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க.
நடுவுல முட்டிட்ட.
2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் காய் நல்லா குக் ஆகணும். தண்ணி, கட் பண்ணி வச்ச தேங்காய் அரை மூடி.
தேங்காய் நல்லா போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவரைக்கொட்டையை நைட் டைம் ஊற வச்சுட்டு 4 விசில் விட்டால் போதும், வெந்துடும். அதை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் 2 பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரைசலை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு மூடி விட்டுருங்க. நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் துருவன தேங்காயை தூவி விட்டுட்டு நல்லா நல்லா வணக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இன்னொரு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், கருவேப்பில் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வணங்கணும். பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து லைட்டாக ரொம்ப ப்ரௌனாக ஆகாமல் லைட்டாக வணக்கினதுக்கப்புறமே எடுத்து குழம்புல ஊற்றிட்டோம்னா கொத்தமல்லி தூவி விட்டிங்கன்னா குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி இந்த குழம்பு வைப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.